வணக்கம் நேர்களே. பத்தாம் தேதி ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு புதன்கிழமை. இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேர்களே, திட்டமிடலும் முயற்சியும் மிக மிக அவசியம். எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள், நன்மைகள் கிட்டக்கூடிய சிறந்த நாள். இடபராசி நேர்களே, இன்றைய நாள் வீண் விரயங்கள் ஏற்படுவதற்கான சூழல் உண்டு. திட்டமிட்டு செலவழியுங்கள். நல்ல நல்ல வாய்ப்புகள் உங்களை நாடி வரும். மிதுன ராசி நேர்களே, தடைப்பட்ட காரியங்கள் செயல்படுவதற்கான சூழல் உருவாகும். தக்க சமயத்தில் பெரிய மனிதர்களின் உதவிகள் உங்களை நாடி வரும். நன்மைகள் கிட்டக்கூடிய நல்ல நாள். கடகராசி நேர்களே, தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுவீர்கள். புகழ் செல்வாக்கு உயர்ந்து காணப்படும். உங்கள் முயற்சிகள் நிச்சயம் வெற்றி பெறும். சிம்ம ராசி நேர்களே, நீண்ட நாட்களான எதிர்பார்ப்புகள் இன்று நிறைவேறுவதற்கான சூழல் உருவாகும். தக்க சமயத்தில் பெரிய மனிதர்களின் உதவிகள் கிட்டும். தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுங்கள். கன்னிராசி நேர்களே, காரியங்கள் வெற்றியை தரும். எனினும் அவதானம் தேவை. புதிய நபர்களுடன் உரையாடும் போது நிதானத்துடன் செயலாற்றுங்கள். துளாராசி நேர்களே, எல்லா விடயத்திலும் அவதானம் தேவை. வீண் பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டிய சூழல் உருவாகும். எனினும் தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுவீர்கள். விருச்சிக ராசி நேர்களே, வீண் மனசோர்வுக்கு இடம் கொடுக்காதீர்கள். அதிக தன்னம்பிக்கை தேவை. தடைகளை வெல்லக்கூடிய நல்லதொரு நாள். தனுசு ராசி நேர்களே, எல்லா விடயத்திலும் அவதானம் தேவை. வீண் மறதியால் சிக்கல்கள் ஏற்படுவதற்கான சூழல் உருவாகும். பொறுமையை கடைபிடியுங்கள். மகர ராசி நேர்களே, போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவீர்கள். புதிய முயற்சியில் ஈடுபடுவதற்கான சூழல் உருவாகும். தடைகள் விலகும். கும்பராசி நேர்களே, அதிக முயற்சி தேவை. மனசோர்வு ஏற்படும். காரியங்கள் தடைகளை ஏற்படுவதற்கான சூழல் உருவாகும். தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுங்கள். மிதுன ராசி நேர்களே, வெற்றிகள் கிட்டக்கூடிய நல்ல நாளாக இருந்தாலும் நிதானம் தேவை. வீண் பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டிய சூழல் உருவாகும்.